என் தங்கப்பிள்ளையே, சிவராத்திரியும் பிரதோஷமும் கூடி வந்திருக்கின்ற இந்த நாளில் உன் முன்னால் நான் வந்திருக்கிறேன். வாக்கினை நீ உடனே கேட்க வேண்டும். என் குழந்தையே, இந்த தாயானவள் உன் முன்னால் இன்று வந்திருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது. என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு மிகப்பெரிய துன்பங்களை கொடுத்து, மிகப்பெரிய வேதனைகளை கொடுத்து, எப்பொழுதும் இந்த வாழ்க்கையிலிருந்து என் குழந்தை நீ விலகிவிட முடியாமல் உன்னை பாடாய்படுத்தி எடுத்த சில துரோகங்களை பற்றி அம்மா உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன். உனக்கு துரோகத்தை செய்த இவர்களினுடைய நிலை என்னவென்று இப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு கஷ்டங்களை கொடுத்த இவர்களின் நிலை என்னவென்று இப்பொழுது நீ உணர வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருப்பதும் இந்த தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கு கொடுப்பதும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் தங்கமே, துரோகத்தின் உச்சத்தை பார்த்து விட்டாய். அதுவும் நம்பிக்கை துரோகம் அல்லவா? உடனிருந்து கொண்டே உனக்கு செய்த இந்த விஷயம் இத்தனை காலமும் உன்னை பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருக்கின்றது. நீ எவ்வளவுதான் இதை மறக்க வேண்டும், இதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று முயற்சிகள் செய்தாலும் உன்னால் இதிலிருந்து மீண்டு வர முடியாதபடிக்கான கஷ்டங்களை இவர்கள் மேலும் மேலும் உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் உன்னை சுற்றி வந்து இந்த தாயானவள் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு ஆதரவும் உன்னை இந்த வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த வராகி உன்னுடைய சூழ்நிலைகளை நன்கு புரிந்து கொண்டவள். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளை பற்றியும் தெரிந்து கொண்டவள். என் குழந்தையே, முன்பு போலெல்லாம் இப்பொழுது இல்லை. நியாயம் முன்னே ஜெயித்து கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுதெல்லாம் நியாயம் தோற்று போகின்றது. யாருக்கும் எந்த நன்மைகளும் இங்கே நடந்து விடுவதில்லை. அப்படியே ஒரு நல்லது யாருக்காவது தப்பி தவறி நடந்து விட்டால் கூட அதை கெடுக்கின்ற முயற்சிகள் அதிகமாகத்தான் இருக்கின்றது. தன்னோடு உடன் இருப்பவர்கள், தன்னோடு உடன் பிறந்தவர்கள் என்று யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் முன்னேறிவிடக்கூடாது என்றுதான் எல்லோரும் யோசிக்கின்றார்கள்.
அவர்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைந்து விடக்கூடாது என்றுதான் யோசிக்கின்றார்கள். என்ன நடந்திட்டாலும், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திட்டாலும், அதிலிருந்து என் பிள்ளை நீ பெற நினைக்கின்ற உன்னுடைய வெற்றிகளை நீ சரியாக உணர்ந்து கொண்டாயானால் உன்னோடு உன் அம்மா நான் இருப்பதையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். ஏதோ தெய்வம் நமக்கு துணை இருப்பதனால்தான் நாம் இந்த நிலையிலாவது இருந்து கொண்டிருக்கின்றோம். ஏனோ தெய்வம் நமக்கு உடனிருப்பதனால்தான் நாம் இந்த நிலையிலாவது தப்பித்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி என் குழந்தை நிச்சயமாக நீ மகிழ்ச்சி அடைவாய். உன்னோடு நான் இருப்பதை நிச்சயமாக என் குழந்தை உன்னால் உணர முடியும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். பல சூழ்ச்சிகள்தான் இத்தனை துரோகங்களை உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் என் பிள்ளையினால் நிச்சயமாக மீட்டு கொண்டு வந்துவிட முடியும். துரோகம் ஒருவரை வாழ விடாது. ஆனால் என் குழந்தையே, அது உன்னை அல்ல, துரோகம் செய்தவர்களைத்தான் வாழவிடக்கூடாது தவிர இவர்கள் செய்த துரோகத்தினால் ஒரு பொழுதும் நீ மனமுடைந்து விடக்கூடாது. நீ எப்பொழுதோ இந்த வாழ்க்கையில் இருந்து மீண்டு வந்திருக்கலாம். எப்பொழுதோ இந்த துன்பங்களிலிருந்து நீ மீண்டு வந்திருக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் விட்டுவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எண்ணம், இவர்கள் செய்கின்ற இந்த துரோகத்தினால் நீ உடைந்து போக வேண்டும் என்பதுதானே. நீயும் அவர்கள் நினைப்பது போல நடந்து கொண்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த நன்மைகளும் நடக்காதல்லவா? எவ்வளவு முயற்சிகளை செய்தாலும் நீ அந்த முயற்சியின் பலனை பெற்றுவிட முடியாதல்லவா? வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுப்பதும் வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை கொடுப்பதுமாக இவர்கள் இருக்கிறார்கள். இனி எந்த நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை தெரியப்படுத்தக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அம்மாவினுடைய அன்பினால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் மேலும் பல நல்ல நிலைகளை அடைய வேண்டிய தருணம் வந்துவிட்டது.
உனக்காக நான் இருக்கிறேன் என்பதும் இந்த வாழ்க்கையில் உனக்காக அத்தனை விஷயங்களையும் நான் கொடுக்கிறேன் என்பதும் எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். துரோகங்கள் ஒழியப் போகின்ற நேரம் உன் வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்க தொடங்கும். இந்த துரோகத்தின் ஆட்டம் அழிந்து விட்டது என்றால் நிச்சயமாக எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கு என்னவென்று புரிந்து கொண்டே இருக்கும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களும் இனி உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த தருணங்களும் அம்மாவினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் நீ இழந்த அத்தனை விஷயங்களையும் உனக்கு மீட்டெடுக்கப் போகிறது. துரோகங்களை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இருந்துவிட முடியுமா? அவர்களின் மனசாட்சி அவர்களை கேள்வி கேட்கும் அல்லவா? நீ செய்தது எத்தனை பெரிய பாவம் என்று. இன்னொருவரின் வேதனைகளை அதிகப்படுத்தி அதிலிருந்து அவர்கள் படுகின்ற கஷ்டங்களை பார்த்து சந்தோஷப்படுகின்ற இந்த மனிதர்களை நிச்சயமாக என் குழந்தை விட்டுவிட வேண்டும். இதற்கு மேலும் இவர்களை தூக்கி சுமப்பது எந்த நியாயமும் கிடையாது. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உன்னை உறங்க விடாமல் செய்த விஷயமல்லவா இந்த நம்பிக்கை துரோகம். இதற்கு மேலும் இதை நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது. இதற்கு மேலும் இந்த துரோகத்தை நாம் விட்டு வைக்க முடியாது. என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரம் தெய்வத்தின் அன்போடும் அருளோடும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன் தாயானவள் இந்த துரோகத்தின் ஆட்டத்தை ஒடுக்க வேண்டும் என்பதோடு மட்டுமல்லாமல் இந்த சூழ்நிலைகளையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதற்கும் கலங்காமல் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எந்த விஷயத்திற்கும் மயங்காமல் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உன்னுடையதாக மாற்றிவிட வேண்டும். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை என் குழந்தை நீ உணரப் போகின்றாய். ஆனால் உனக்கு செய்த துரோகத்திற்கு பலன்கள் அவர்களுக்கு நிச்சயமாக உண்டல்லவா? இந்த துரோகத்தை செய்ததற்காக இத்தனை காலமும் மனம் வருந்தாமல் அவர்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது தெய்வங்கள் நின்று இவர்களுக்கு கொடுக்கின்ற தண்டனைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது நாம் எதற்காக இதையெல்லாம் செய்தோம் என்று எண்ணி எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்து விட்டது.
என் பிள்ளையே, எத்தனையோ மாற்றங்களும் எத்தனையோ திருப்பங்களும் உனக்கு கிடைக்க வேண்டும். இனி இவை எல்லாமும் கடந்துவிட்ட ஒரு சூழ்நிலைகளை நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் வருவதும் நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். எதையுமே நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்படுவதற்கு எந்த சூழ்நிலைகளும் இங்கு பொறுப்பாகிவிட முடியாது. எல்லா நேரத்திலும் இந்த தாயானவள் உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கட்டும். இனி என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இதிலிருந்து நீ எதையுமே உணர வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற பொழுதெல்லாம் அவை எல்லாமும் இந்த துரோகம் உன்னை விட்டு விலகிய பிறகு உன்னை வந்து நிறைவாக சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் ஆசைப்பட்டது இனி இந்த வாழ்க்கையில் நடக்க வேண்டும். உன்னை சூழ்ந்து வந்த துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலக வேண்டும். இனி உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றியும் நிச்சயமாக உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா நிலைகளையும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். எல்லா சூழ்நிலைகளையும் இந்த வாழ்க்கையில் நீ உணரத்தான் போகின்றாய். எதுவரையிலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த சூழ்நிலைகள் எல்லாம் முடிந்து இனி உனக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கப் போகின்றது. மிகப்பெரிய சந்தோஷங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரப்போகின்றது. எந்த நிலையிலும் நீ எதிர்பார்த்ததை எல்லாம் உணரவும் நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடையவும் எப்பொழுதும் என் பிள்ளை நீ தயாராக இருந்து கொண்டிரு. ஒருவருக்கு துரோகத்தை செய்தும் ஒருவரின் கண்ணீருக்கு காரணமான பிறகும் அவர்களின் வாழ்க்கை மிகவும் கவலைக்கரமான ஒரு நிலைக்கு சென்று விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட, எதையுமே எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை விட, இதையெல்லாம் நினைத்து நிச்சயமாக நீ வருத்தப்படுவதை விட இவர்கள் யாரென்று தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த ஒரு சந்தர்ப்பம் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ இருந்து விட்டால் அது போதும். என் பிள்ளையே, எதிர்பார்த்ததை விட இந்த வாழ்க்கை உண்மையில் என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது.
எல்லா விஷயங்களையும் சார்ந்து வந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் நீ உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உன்னை தேடி வந்து கொடுக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் என்னவென்று உணர வேண்டும். என் பிள்ளையே, கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கு பேரதிசயங்கள் இந்த வாழ்க்கையில் நடக்கும். நீ எதையுமே கண்டு வருத்தப்படாமல், இந்த சோதனைகளை கண்டு துன்பப்படாமல், நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உடனடியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நாம் சிந்திய கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் தெய்வத்தின் பாதத்தில் விழுந்திருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. நீ சிந்திய கண்ணீர் துளிகளுக்கு தெய்வம் உனக்கு பதில் கொடுக்க வேண்டுமல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை தெய்வம் புரிந்து விட்டதல்லவா? உன்னுடைய கண்ணீர் துளிகளில் இருக்கின்ற நியாயம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு என்றுமே உனக்கான நியாயத்தை பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எந்த நேரத்திலும் நீ எதற்கும் கலங்காமல் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நீ எப்பொழுதும் புரிந்து கொண்டால் அது போதும். எதையுமே எண்ணி நீ வருத்தப்பட வேண்டாம். இந்த நிலையை எல்லாம் கடந்து என் குழந்தை நீ வேதனைப்பட வேண்டாம். இனி அத்தனையையும் நீ நிச்சயமாக நல்லபடியாக வாழ்வதற்கு உன்னை தயாராக நீ வைத்திருந்தால் அது போதும். அம்மாவினுடைய அன்பினால் இந்த துரோகம் அங்கே வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றது. என் குழந்தை, நீ சந்தோஷத்தின் பாதையில் அடியெடுத்து வைத்து கொண்டிருக்கின்றாய். இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். என்னுடைய பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் ஒரு பொழுதும் உன்னுடைய முயற்சியை கைவிட்டு விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.